யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் மரணம் தொடர்பில் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தரவிடம் ஊடகவியலாளர்கள் அனுராதபுரத்தில் கேள்வி எழுப்பினர்.
ඒ වෙඩි තැබීම සිද්ධ වුණේ කොහොමද කියලා එක පරීක්ෂණයෙන් කටයුතු කරන්න ඕන.
எவ்வாறு அந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும்.
සිද්ධිය වුණු දේ අපිට පළවෙනි තිබුණ අරගලය තමයි ඇයි සිද්ධිය වුණේ කියලා ඒ විදිහට වාර්තා කරන්නේ.
இந்த சம்பவம் இடம்பெற்ற விதம் தொடர்பில் எமக்கு முறையாக ஏன் அறிவிக்கப்படவில்லை என்பது எமக்கு சிக்கலாக இருந்தது.
ඒක බොහොම විනය කඩකිරීම. සෙල්ලමක් නෙමෙයි, ජීවිත දෙකක්. ජීවිත දෙකක් වෙඩි තැබීම. කොහොමද වෙඩි තැබීම?
இது ஒழுக்கத்தை மீறும் ஒரு செயலாகும், விளையாட்டு அல்ல.
ඇයි වෙඩි තැබීමට බරපතල තත්ත්වයට පත් වුණේ? නීති විරෝධී කටයුත්තක් කරන්න කරන මහ විශාල මෙතන නිලධාරීන්ගේ ජීවිතවලට කරදරයක් තිබ්බද?
இரண்டு உயிர்கள். துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. எவ்வாறு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது?
මංකොල්ල කෑමක් හොරකමක් මහ විශාල සංවිධානාත්මක කෑමක් නෑ.
துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளும் நிலை ஏன் ஏற்பட்டது? சட்டவிரோத செயலொன்றை முன்னெடுக்க அதிகாரிகள் மீது பாரிய அச்சுறுத்தல் அந்த சந்தர்ப்பத்தில் விடுக்கப்பட்டதா?
ඒකට තමන්ගේ කැම්පස් එක දෙමාපියන් දරුවෝ දෙන්නෙක් මේ විශ්වවිද්‍යාල අධ්‍යාපනය කරන උගත් දෙන්නේ නැති වුණා.
திட்டமிட்ட கொள்ளையொன்றா? இல்லை.
ඒක ඇතිවෙච්ච සැකය අපි හොයන්නේ.
பல்கலைக்கழக இளைஞர்கள் இருவர், அப்பாவி பெற்றோர்களின் பிள்ளைகள், பல்கலைக்கழக கல்வியை துறந்த புத்திசாலி மாணவர்கள் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
මොකද්ද මේක ඇති කරන්න තීරණයක් වගේ. ඒ වගේම මේ සාමාන්‍ය නීති රීති කටයුතු මේ නිලධාරීන් උසාවියට ඉදිරිපත් බන්ධනාගාරගත කරනවා.
அவர்கள் உயிரிழந்தமை தொடர்பில் நாம் ஆராய வேண்டும்.
ඒ අත්හිටුවලා මේ සිද්ධියේදී කවුරුවත් දන්නේ නැහැ පුද්ගලයෝ කවුද කියලා.
இதன் உண்மைத்தன்மையை அறிய விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றது.
අපි එහෙම කිසිම මේ නිලධාරියෙක් පැහැදිලිව කියන්න පුළුවන් එහෙම කිසිම බලාපොරොත්තුවක් සංවිධානගත තත්ත්වයක් තිබුණේ නෑ මේ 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 විවිධ පූජාවක් කරන්න.
சாதாரண சட்ட செயற்பாடுகளுக்கு அமைய குறித்த உத்தியோகத்தர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர், சிறையில் வைக்கப்பட்டுள்ளனர், பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் யார் நபர்கள் என அறிந்திருக்கவில்லை.
මහා මරණයක් කරන්න, මිනිමරුමක් කරන්න. එහෙම නැත්නම් කවුද කියලා පුද්ගලයා කියලා අපි දැනගෙන හිටියේ නෑ.
மரணத்தை ஏற்படுத்துவதற்கு எமது உத்தியோகத்தர்கள் திட்டமிட்டிருக்கவில்லை.
නමුත් ඒ සිද්ධියෙන් පස්සේ අපි ඒක අවබෝධ කරගෙන ඒ වෙච්ච බරපතල තත්ත්වය අවශ්‍ය කටයුතු මේ ඉතාම හොඳට කරලා තියෙනවා.
எனினும் சம்பவத்தின் பின்னர் நாம் அதனை புரிந்து கொண்டு பாரதூரமான நிலைமையை கருத்தில் கொண்டு எனது தனிப்பட்ட கண்காணிப்பின் கீழ் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் விசேட விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
පෞද්ගලිකව මගේ අධීක්ෂණය යටතේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ සාමාන්‍ය පරීක්ෂණ විභාගයට පරීක්ෂණ කටයුත්තක්.
எதிர்காலத்தில் இது குறித்து தீர்மானம் ஒன்றை எடுப்போம்.
ඉතින් ඒකෙදි අපි අදාළ තීරණයන් ගන්නවා ඉදිරියට.
சுன்னாகம் சம்பவம் தொடர்பிலும் போலீஸ் மா அதிபர் இங்கு கருத்து தெரிவித்தார்.
යාපනයේ චුන්නකම් වෙච්ච සිද්ධිය. ඒකත් ඇත්ත වශයෙන්ම පොලිසිය කියලා හඳුනාගන්න තිබුණේ නෑ.
போலீசார் என அடையாளம் கண்டு யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் இந்த சம்பவம் இடம்பெறவில்லை.
පුද්ගලික තිබුණු පෞද්ගලික පරිගණක අපිට හානිය වෙයි පොලිස් නිලධාරීන් රාජකාරිය.
தனிப்பட்ட பழிவாங்கல் நடவடிக்கையாகும். அந்த சந்தர்ப்பத்தில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் சிவில் கடமையில் ஈடுபட்டிருந்தனர்.
ඒ නිසා පොලිස් නිලධාරීන් තමන්ගේ අපරාධ පිළිබඳ බුද්ධිමන්ත නිලධාරීන් ඒගොල්ලෝ යවුවේ බුද්ධිමන්ත නිලධාරීන්.
தமது கண்முன்னே ஏதேனும் அசம்பாவிதம் இடம்பெறும் போது போலீசாருக்கு அதனை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. அவர்கள் குற்ற புலனாய்வு அதிகாரிகள்.
නමුත් ඒගොල්ලන්ට ඒ වෙලාවේ වෙලාවේ
குற்ற புலனாய்வு தகவல்களை சேகரிப்பதற்காக அவர்கள் அங்கு சென்றுள்ளனர்.
ජීවිත හානියක් අපි නිලධාරීන් අපි නිලධාරීන් පහරක් වැදුනා.
அந்த சந்தர்ப்பத்தில் சொத்துக்களுக்கோ உயிர்களுக்கோ அச்சுறுத்தல் ஏற்படுவதை அவர்களால் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது.
නිලධාරීන් ඊට පස්සේ මේ දැන් තියෙන දන්න තොරතුරු අනුව ඒ අයගේ ආවපිට කිසිම අදහසක් හෝ සැලැස්මක් තිබිලා නැහැ.
அதனால் எமது அதிகாரிகள் தலையீடு செய்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இருவர் காயமடைந்தனர். தற்போது கிடைத்துள்ள தகவல்களுக்கு அமைய போலீசாரை தாக்குவது தொடர்பில் அந்த நபர்கள் எவ்வித திட்டங்களையும் மேற்கொண்டிருக்கவில்லை.
පොලිස් නිලධාරීන් ඒගොල්ලෝ බේරීමට යන්න පහර දීලා තියෙනවා.
தாம் தப்பிப்பதற்காக போலீசாரை தாக்கியுள்ளனர்.
ඒ කට්ටිය අඳුරගෙන තියෙනවා දැන්.
அவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.